அண்ணன் ரெடி, போஸ்டர் ரெடி அப்படின்னு மதுரை மாநாட்டுக்கு அப்புறமா thaveka தொண்டர்கள் ரொம்பவே சந்தோஷமா, உற்சாகமா, குஷியா இருக்காங்க. இப்போ அண்ணன் மட்டும் ரெடி இல்லைங்க, அண்ணனோட கேரவேனும் கேம்பெயின் வாகனமும் ரெடி ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் கூடவே சேர்ந்து அவங்களுக்கு இப்போ தொடங்கி இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்துல, அதாங்க பனையூர்ல விஜயோட கேம்பெயின் வெஹிக்கிள் தயார் நிலையில நிக்கிறது தான் இப்ப நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கீங்க. thaveka தொண்டர்களுக்கு vijay வெளியில வந்தாலே திருவிழா தான், மாஸ் தான். அப்படி இருக்கும்போது இனிமே தினமும் மக்களை சந்திக்கிறதுக்காக ஊர் ஊரா, கிராமம் கிராமமா, மாவட்ட மாவட்டமா vijay பயணிக்க போறாரு. அதற்கான திட்டமிடலை ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க. இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய மிட்ல, அதாவது அண்ணா அல்லது பெரியாருடைய பிறந்த நாளிலிருந்து விஜயோட மக்கள் சந்திப்பு பயணம் தொடங்கும்னு சொல்றாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பாக்குறீங்களே இந்த வண்டியை எங்கேயோ பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கா? ஒருவேளை அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிக்காதவங்களுக்காக நான் சொல்றேன். இதே மாதிரி ஒரு வண்டியை தான் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும், ஆந்திர மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் கடந்த லோக்சபா எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி சில தேர்தல்கள்ல கேம்பெயினுக்காக பயன்படுத்தினாரு. இந்த வண்டியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, லாங் டிராவல் பண்றதுனால மிக கடுமையான உடல் சோர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாம பெரிய அளவுக்கான கூட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல பேச வேண்டிய நிலை ஏற்படும். இதையெல்லாம் மனசுல வச்சுதான் விஜய்க்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சார வாகனத்தை தயார் பண்ணியிருப்பாங்க. பொதுவா தமிழ்நாடு அரசியல்வாதிகள் டிராவலர் மாதிரியான வாகனங்கள்ல தான் பிரச்சாரத்துக்கு போவாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியில போனாலே அங்க தொண்டர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அவரை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்வத்துல சில பேர் வேன் மேலையெல்லாம் ஏறிடுறாங்க. அப்போ கேம்பெயினுக்கு போகும்போது டெய்லி மக்களை சந்திக்கணும். ஊர் ஊரா போகும்போது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி சில பேர் முயற்சி பண்ணலாம். சமீபத்துல மாநாட்டிலேயே பார்த்தோம், ஒரு ரேம்ப் வாக் வரும்போது ஆர்வத்துல தொண்டர்கள் மேலே ஏறி அதுக்கப்புறம் பவுன்சர்கள் அவங்களை கீழே தள்ளி விட்டுன்னு அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறிச்சு. அதனால அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது. ஒரு பக்கம் வரக்கூடியவர்கள் விஜயை நல்லா பார்க்கணும், விஜயும் நின்று பேசுறது எல்லாருக்கும் தெரியணும். அதே நேரத்துல பாதுகாப்பு காரணங்களும் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்றதுக்காக தான் இப்படி ஒரு வாகனத்தை ரெடி பண்ணியிருக்கிறதா thaveka தரப்புல சொல்றாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும் இல்லாம வேறு சில அரசியல்வாதிகளும் கூட இந்த மாதிரியான வாகனங்களை பயன்படுத்தி பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டைல தான் இப்போ விஜயும் போக போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே vijay அவருடைய காஸ்டியூம் இருக்கு இல்லையா, அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லா இடத்துலயுமே ஒரே மாதிரியான ட்ரெஸ் கோடை வந்து மெயின்டைன் பண்றாரு. ஒயிட் கலர் ஷர்ட், ஒரு சாண்டில் கலர் மாதிரியான ஒரு பேண்ட். இது அவர் அறிமுகப்படுத்தின உடனே இது ஜெகன்மோகன் ரெட்டியும் இப்படி தானே வருவாரு, அதே மாதிரி ஷர்ட், அதே மாதிரி பேண்ட், செப்பல் கூட அதே மாதிரி போட்டிருக்காருப்பா அப்படின்னு அப்ப நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ கேம்பெயின் வெஹிக்கிளும் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஸ்டைலே இருக்கிறதுனால ஒய்எஸ்ஆர் அங்க ஜெகனண்ணா ஜெகனண்ணான்னு சொல்லி ஒரு மாசு கிரியேட் பண்ண மாதிரி இங்க vijay அண்ணா vijay அண்ணான்னு சொல்லி இங்கேயும் ஒரு மாஸ் கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு புரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay கேம்பெயினுக்கு போகும்போது, மக்கள் சந்திப்பு நடத்தும் போது மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்? தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி மாறும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.